சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்குமே கேஸ் சிலிண்டர் வந்து இலவசமாக கிடைக்க போகுது. இது எந்த திட்டத்தின் அடிப்படையில் கொடுக்குறாங்க, இது மூலமாக நம்ம எப்படி பயன்பெறது, ஆண்கள் மற்றும் பெண்களுக்குமே கிடைக்குமா இல்லைனா குடும்பத்துக்கு ஒன்று தானா அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓவரால் இந்த நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் அப்படின்றது பெருமளவில் யூஸ் பண்ணப்பட்டு வந்துட்டுருக்கு. ஒரு அன்றாட வாழ்க்கையில் தேவையான ஒன்று இந்த கேஸ் சிலிண்டர்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிலிண்டரோட விலை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தான் போயிட்டுருக்கே தவிர அது குறைஞ்ச பாடும் கிடையாது. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களும் வந்து பயன்பெறணும் அப்படின்ற நோக்கத்தில் மத்திய அரசு ஒரு சூப்பரான திட்டத்தின் மூலமாக தான் நமக்கு இலவசமாக கேஸ் சிலிண்டர் வந்து கொடுக்க போகிறாங்க. இதற்கு யார் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆமாங்க, பெண்களுக்காக தான் இந்த திட்டத்தின் அடிப்படையில் சிலிண்டர் அப்படின்றது கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் பெண்கள் இருக்காங்க, பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள்னா அவங்கள வச்சு இந்த சிலிண்டர் அப்படின்றது உங்களால் பெற்றுக்க முடியும். கேஸ் சிலிண்டரை கேஸ் சிலிண்டர் இலவசமாக கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாதம் மாதம் நீங்கள் சிலிண்டர் வாங்குறீங்க அப்படின்னா அதற்கு மானியமாக முந்நூற்றி எண்பது ரூபா அப்படின்றது உங்கள் அக்கௌண்ட்க்கு வந்துடும். ஸோ இந்த திட்டத்தின் பேர் பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரியின் உஜ்வாலா யோஜனா அப்படின்ற திட்டத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு இலவச கேஸ் சிலிண்டர் அப்படின்றது கிடைக்க போகுது. இந்த திட்டத்தில் யார் பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த நபர்களாக இருக்கீங்க, அதாவது S C, S T, M B C, B C, so இவங்க, அது மட்டும் இல்லாமல் பழங்குடியின இனத்தை சேர்ந்த அனைவருமே இந்த திட்டத்தின் கீழே வந்து நம்மளால் இந்த கேஸ் சிலிண்டரை இலவசமாக பெற முடியும். அதாவது பொருளாதார ரீதியாக யாரெல்லாம் பின்தங்கி இருக்கீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த திட்டத்தின் கீழே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் நம்ம எப்படி சேரணும், அதற்கான ஆவணங்கள் என்னென்ன தேவைப்படும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். தேவையான ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃபு, உங்களோட வங்கி கணக்கு எண், ஐஎஃப்சி கோடு தேவைப்படும் அப்படின்னு இருக்காங்க. அப்புறமா உங்களுடைய மொபைல் நம்பர், ஃபோட்டோ. ஸோ இது இருந்தாவே உங்களால் இந்த திட்டத்தின் கீழே வந்து பயன்பெற முடியும். ஸோ இவை தான் தேவையான ஆவணங்கள். ஆன்லைன் வாயிலாகவும் இந்த பிரதம மந்திரியின் உஜ்வாலா யோஜனா அப்படின்ற திட்டத்தில் உங்களால் பயன்பெற முடியும். ஆஃப்லைன் மூலமாகவும் உங்களால் பயன்பெற முடியும். ஆஃப்லைன் மூலமாக அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உங்களுக்கு நியரஸ்டில் இருக்க கேஸ் ஏஜென்சி போயிட்டு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தில் நான் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதற்கான ஃபார்ம்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் ஃபில் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுதி இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த சிலிண்டர் அப்படின்றது இலவசமாக வந்து கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் மாதத்திற்கு பன்னிரெண்டு சிலிண்டர்கள் வந்து இதில் உங்களால் வாங்கவும் முடியும். ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா W W W dot P M U Y dot G O V dot I N slash Ujjwala two dot H T M L. So இந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த கேஸ் ஏஜென்சி நியரஸ்டில் இருக்கோ, ஸோ ஹெச்பி இருக்கலாம், பாரத், இந்த மாதிரி எந்த ஏஜென்சி உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கோ, ஸோ அதை சூஸ் பண்ணி ஸோ அது மூலமாகவும் உங்களால் விண்ணப்பிக்க முடியும். உங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இ சேவை மையத்திற்கு கொண்டு போனீங்க அப்படின்னா அவங்களே கூட அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு அப்புறமா ஒரு ஒப்புதல் சீட்டு மாதிரி வாங்க கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு இலவசமாக ஒரு கேஸும் ஒரு சிலிண்டரும் அவ வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் மாதம் மாதம் நீங்கள் சிலிண்டர் வாங்குறீங்க அப்படின்னா ஸோ எட்நூறுரூவா சிலிண்டர் அப்படின்னும் போது உங்களுக்கு அதில் மானியமாக நானூறுரூவா வந்துட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். சொல்ல போனோன்னா நார்மலாக வாங்குறவங்களுக்கும் இந்த திட்டத்தின் கீழே வாங்குறவங்களுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ். உங்களுக்கு பாதி விலையிலே அந்த சிலிண்டர் அப்படின்றது கிடச்சிரும். பாதி அமௌண்ட் மானியமாகவே நீங்கள் பெற்றுவீங்க. ஸோ இதுதான் இந்த திட்டத்தின் சிறப்பு அம்சங்கள். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஸோ நீங்கள் கிராமத்தில் வசிக்கக்கூடிய நபராக இருக்கீங்கன்னா ஆண்டுக்கு வந்து ஒரு லட்சத்துக்குள்ளார குடும்ப வருமானம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவே நீங்கள் சிட்டியில் வசிக்கக்கூடிய நபராக இருக்கீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்குள்ளார தான் குடும்ப வருமானம் இருக்கணும். ஸோ அவங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எலிஜிபிளா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இ சேவை மையம் இல்லைனா கேஸ் ஏஜென்சி போயிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இப்போ சொன்ன டீட்டெயிலில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். மேலும் இது போல் அரசாங்கம் சார்ந்த அனைத்து உண்மை அப்டேட்டையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.